ஐந்தான முகமெதிரில் அருள் பொழியுதே, அனலான மலை காண மனம் குளிருதே.
ஓகே, வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நாம் பார்த்து கொண்டிருப்பது பாபநாசத்தில் பாபநாசத்தில் பாவங்களை தீர்க்கக்கூடிய பாபநாசரும் உலகம்மையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த உலகம்மையும் பாபநாசத்திற்கு எதற்காக வந்துள்ளோம் என்றால் பக்கத்தஷ்டமி என்று சொல்லக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் வருகின்ற இந்த திருவிழாவுக்காக நாம் வந்துள்ளோம்.
ஜென்ம பாவத்தை போக்கும் கஷேத்திரமாம் பாபநாசம் சூரியஸ்தலம். விருச்சிக மாதம் சூரிய பகவான் வந்து விருச்சிக மாதத்தில் பிரவேசிக்கக்கூடிய நன்னாளில் வக்கத்தஷ்டமின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய விசேஷம். அகத்திய பெருமான் வந்து தென் கைலாயத்தில் தரிசனம் கொடுத்த இதுதான் அகஸ்திய மலை கல்யாணி தீர்த்தம். அந்த இருக்கக்கூடிய ஆலயம்தான் லோபாமுத்ரி. அகஸ்தியருடைய மனைவி பேர் லோபாமுத்ரி. லோபாமுத்ர நாயகி சமேதாய அகஸ்தீஸ்வரர் கோயில். இதுதான் கல்யாணி தீர்த்தம். இதுதான் முதல் தாமிரபரணி ஆரம்ப இடம். வற்றாத ஜீவநதியாம் புண்ணிய நதி. ஒரே தேசத்தில் பிறந்து ஒரே தேசத்தில் சேர்வது நதியினுடைய விசேஷம். ஆனால் ஒரே மாவட்டத்தில் பிறந்து ஒரே மாவட்டத்தில் சேர்வது எந்த நதியும் அல்ல. அதே இந்த தாமிரபரணி மட்டும்தான் வருடம் முழுக்க, இந்த கலியுகம் முழுக்க வற்றாத நதியாம் இந்த தாமிரபரணி. இந்த பாபநாச கஷேத்திரத்துல வந்து நம்மளுடைய ராகு கேது சார்ந்த சர்ப்பதோஷங்களோ, நம்மளுடைய கர்மாக்கள், திலஹோமம், பித்ரு பிண்டம், தசபிண்டம், தசதானம், முகோத்வ பண்ணம்னு சொல்லக்கூடிய, அதாவது ஒரே பெண் குழந்தை இருக்கிறவாள்லாம் வந்து இங்கே திலஹோமம் பண்ணி இந்த நதியில ஸ்நானம் பண்ணிட்டு சுவாமி அம்பாளை சேவிச்சு அகஸ்தியரை சேவிச்சாலே அவளுக்கு முக்தி கிடைக்கும்னு சொல்லக்கூடிய விசேஷமான க்ஷேத்திரம். நம் ஜென்ம சாபல்யம், நம் கர்மாக்கள், அந்த பாவத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரே இடம் இந்த அகில பாரதம் என்று சொல்லக்கூடியதை விட இந்த உலகத்தில் அண்ட சராச்சரத்துக்கும் இதுதான் மூலாலயம் என்று சூரியனுடைய தேஜோ பலம் சிவபெருமான் கொடுத்த இடம் அதுதான் இந்த பாபநாசம். பாப விநாசேஸ்வரர். நம்ம அவரை தரிசித்தால் போதும். இந்த வரக்கூடிய இந்த தாமிரபரணி நதி தாமர வருணின்னு பேரு. தாமர வருணினா தங்கத்திற்கு இணையமானவள்னு அர்த்தம். கங்கை, யமுனை, சரஸ்வதியெல்லாம் சொல்லக்கூடிய நதியை விட நூறு மடங்கு இந்த நதிக்கு விசேஷம். இந்த நதி எங்கெல்லாம் போறதோ அந்த நதி ஒரு சொட்டு ஜலம் எடுத்து குடிச்சாலே தேக பலம், சுத்தி பலம் கிடைக்கும்னு சொல்லுவா. அப்பேற்பட்ட ஸ்தலம், அப்பேற்பட்ட நதி. ஒரு க்ஷேத்திரம், ஒரு ஆலயம் என்று சொன்னா அந்த ஆலயத்துல நதி, அந்த க்ஷேத்திரத்தினுடைய விசேஷம், அந்த தேசத்தினுடைய மகிமை, இதான் இந்த மலை. அதே மாதிரி இந்த கோவில்ல உச்சிகால பூஜை பண்ணிட்டு இந்த நதிக்கு டெய்லி அன்னமிட்டு கற்பூர தீபாரணை பண்ணுவா. அதுதான் இந்த கோவிலினுடைய மகா விசேஷம். தாமிரபரணி அம்பிகையும் லோபன லோபாமுத்ர நாயகி சமேத அகஸ்தீஸ்வர பெருமானும் ரிஷியிலேயே ராஜ ரிஷி என்று சொல்லக்கூடியவர் தான் அகஸ்திய பெருமான். இதுதான் தென் பொதிகை என்று சொல்லக்கூடிய இடம். இதுதான் வந்து தாமிரபரணி டேம், ஹேரோ டேம்னு பேர். இதெல்லாம் கிட்டத்தட்ட எண்பது வருஷத்துக்கு பழமையானது, பிரிட்டிஷ் காலத்துல ஏற்பட்டது. இந்த டேம்லாம் இல்லைன்னா இன்னைக்கு இந்த தென் மாவட்டமே கிடையாது. அப்பேற்பட்ட அற்புதமான இடம். அதே மாதிரி சொரிமுத்து ஐயனார் சாஸ்தாவின் பிறப்பிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய க்ஷேத்திரம். இந்த இடத்தெல்லாம் நம்மெல்லாம் வந்து இந்த ஜென்மத்துல கண்டிப்பா தரிசனம் பண்ணணும், சேவிக்கணும். ரொம்ப சந்தோஷம்.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. முடி மீது தீபமாய் மடி மீது ஜோதியாய் அடிவாரம் வெம்மையாய் உன்னை காண்கிறேன். முடி மீது தீபம்.